ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடே மணமணக்கக்கூடிய முருங்கைக்காய் சாம்பார் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து நம்ம சமைக்கும்போது சாம்பாருடைய டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கியதும் நம்ம ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இன்றைக்கி நான் நாட்டு முருங்கைக்காய் தான் எடுத்திருக்கேன். நாட்டு முருங்கைக்காய் வந்து ரொம்ப ருசியாகவும் இருக்கும், அதே சமயம் ரொம்ப மணமாகவும் இருக்கும். நமக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இது மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி நிறையவே காய் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ சாம்பாருக்கு தேவையான அளவு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு தடவை நல்லா வதக்கிக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கூடவே எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். காயை ஃபஸ்ட்டு வேக வச்சுக்கலாம். ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இது கொதிக்க விட்டலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிக்கட்டும். பார்த்திங்கன்னா தெரியும் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே வேக வச்சுருக்க துவரம்பருப்பை இதை கூட கடைஞ்சி சேர்த்துக்கலாம். நான் அரை கப் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். அதை 2 விசில் விட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். நம்ம மத்து வச்சோ அல்லது கரண்டியிலோ மசிச்சு இதை சாம்பார் கூட சேர்த்துக்கலாம் கொதித்ததும்.
இப்போ நம்ம பருப்பு சேர்த்தாச்சு. சேர்த்து ஒரு 5 நிமிஷம் இல்லை 7 நிமிஷம் கொதிக்கட்டும். ஏற்கனவே நம்ம காயை வந்து வேக வச்சுருக்கிறதுனால ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ சாம்பாருக்கு தேவையான அளவு புளி எடுத்துக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை ஊற வச்சுக்கலாம். முருங்கைக்காயில் பார்த்திங்கன்னா ஏராளமான நன்மைகள் இருக்குது. முருங்கைக்காயை தொடர்ந்து சாப்பிட்றதுனால நமக்கு கண் பார்வை சம்பந்தமான குறைபாடுகள், மலச்சிக்கல், வயிற்றுப்புண் இதெல்லாம் சரிப்படுத்த உதவி செய்கிறது. அதே சமயம் கல்லீரலில், கணையத்தில் வீக்கம் ஏதாவது இருந்துச்சுன்னா முருங்கைக்காயை நம்ம தொடர்ந்து எடுக்கிறதுனால அதிலிருந்து நமக்கு நிவாரணமும் கிடைக்கும். சாம்பார் நல்லா கொதிக்குது. துழவி விட்டுக்கலாம். சமைக்கும்போது நல்ல வாசனை வருது. காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். ரொம்ப நேரம் கொதிக்க விடணும்னு அவசியம் இல்லை. புளி தண்ணி சேர்த்து கொஞ்ச நேரம் கொதிச்சாவே போதும். சாம்பார் நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போது கடைசியாக ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். சேர்த்து இறக்கிடலாம். சாம்பார் சூடான சாதத்தோடு சேர்த்து பரிமாறுறப்போ ரொம்ப ருசியாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.